தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பற்றிய ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேங்க. நம்ம மேட்டுப்பாளைய தோழர்கள் செய்த ஒரு நச்சையில் வந்து நம்ம ஈகை பெருநாளப்போ அந்த பதிவை வந்து பல மக்களுக்கு கொண்டு போய் நான் சேர்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வைரலாச்சு. ஸோ தமுமுக நிர்வாகிகள் வந்து எனக்கு ஃபோன் அடித்து பாராட்டினாங்க. நெய்வேலி, லால்பேட்டை, திருச்சி, திண்டுக்கல், வேடசந்தூர், மதுரை போன்ற பல ஊர்களில் இருந்தும் குறிப்பாக நம்ம மேட்டுப்பாளைய நிர்வாகிகள் வந்து சமூக வலைதளத்தில் வந்து எனக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னோடய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. சரிங்க, தமுமுகன யார் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். தமுமுக என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், அதாவது இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதன் அடிப்படையில் தொடங்கப்பட்டது தாங்க இந்த கட்சி. அது வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவங்க வந்து உதவி பண்ணுறாங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு எம் எச் ஜவாஹிருல்லா தலைவர் அவர்களின் தலைமையில் உள்ள ஒரு கண்ணியமான ஒரு கழகத்தை தாங்க தொடங்கப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு ஒன்று தொடங்குறாங்க. எம் எச் ஜவாஹிருல்லா தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் பிறந்திருக்கிறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு முதல்லே வந்து ஒரு கல்லூரி பேராசிரியராக, அதாவது வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதாவது வணிகவியல் துறையில் வந்து பணியாற்றிருக்கிறாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்திங்கன்னா விருப்ப ஓய்வு பெறுகிறார், நம்மளுடைய மக்களுக்காக சேவை செய்கிறதுக்காக. ஸோ அவரோட சேவையெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு கணக்கே இல்லைங்க. கிட்டத்தட்ட இரநூறு ஆம்புலன்ஸுக்கு மேலே இலவச சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாருங்க. அதே மாதிரி தமுமுக நிர்வாகிகளும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சேவையில் வந்து முதன்மையில் நிற்கிறாங்க. அதாவது எப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பேரிடர் காலங்கள் ஏதாவது நடந்துச்சுன்னா பால் பாக்கெட்லேருந்து காய்கறி முத கொண்டு எல்லாமே கொண்டு போய் வாங்கி கொடுக்குறாங்க. அது நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம் நிறையா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் இறந்து போனாங்க, அதாவது குடும்பத்துக்குள்ளேயே. ஸோ அவங்களே வந்து பாடியை கையில் தொடுறதுக்கு அவ்வளோ அஞ்சுனாங்க. அப்போ பார்த்திங்கன்னா தமுமுக நிர்வாகிகள் தான் வந்து அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்களோட முறையில் எப்படி அடக்கம் பண்ணணுமோ அப்படிலாம் அடக்கம் பண்ணாங்க. ஏங்க நம்ம மசூதியிலே வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இடமும் கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்து சேவையில் வந்து முதன்மையில் நிற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயநாட்டில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அந்த கவர்மெண்ட்டு போய் நிற்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க தாங்க அங்கே போய் நின்றாங்க. அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம். ஸோ அனைத்து மக்களுக்குமான ஒரு கழகம் தான் நான் சொல்லுவேன். அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்கெல்லாம் கிடச்சதே ஒரு பெரிய ஒரு பாக்கியம்தான். அதாவது பார்த்திங்கன்னா இவங்களுடைய சேவையை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்கும் தேவைதாங்க. அதை நான் சொல்லுவேன். இன்னும் வந்து நிறையா வளருவாங்க வளருவாங்க. அதே மாதிரி எனக்கு வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி.